யாழ்ப்பாண நகருக்கு அருகில் ஒரு இரண்டு பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. யாழ்ப்பாணம் கிண்டு கொளிச்சிலிருந்து மிக அருகான தூரத்தில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். முதலாவது விடயம், இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக இரண்டு பரப்பு காணியை விட 7 குழி காணி அதிகமாக இருக்குது. இந்த இரண்டு பரப்பு 7 குழி காணின்ற 4 பக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 பக்கமும் சுத்து மதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் ஹிண்டு கொளிச்சிலிருந்து இந்த காணி எவ்வளவு தூரம் என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெறும் 200 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதே போல் கேகேஎஸ் பிரதான வீதியிலேருந்து பார்த்தோம்னு சொன்னால் வெறும் 100 மீட்டர் தூரத்தில் இருக்குது. யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 800 மீட்டர் தூரத்துக்குள்ளான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு பயன் தர மரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சில மாமரங்களும் ஒரு சில தென்னை மரங்களும் இருக்குது. வேறு எந்த மரங்களுமே இந்த காணிக்கு இல்லை. அதே போல் இந்த காணி வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. எந்த ஒரு கட்டிடங்களுமே இதுவரை கட்டப்படாத வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணிக்குரிய கிணறு, வெட்டு கிணறோ குழாய் கிணறோ இந்த காணிக்கு இதுவரைக்கும் அடிக்கப்படலை. வேண்டவ தான் அடித்து கொள்ள வேணும். இந்த இரண்டு பரப்பு 7 குழி காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கை கட்டுறது அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசலுக்கு விட்டு கட்டக்கூடிய ஒரு நிலையம் கொண்ட காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் கிண்டு கொளச்சிலிருந்து 200 மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோவில் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லி 2 கண்டெக்ட் நம்பர் விழுந்து கொண்டு இருக்குது. இந்த 2 கண்டெக்ட் நம்பரில் ஏதோ ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்துறது தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகிற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளை வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்கள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் ஹிந்து காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.